நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் என்று உங்களிடம் கொஞ்சம் பேசப் போகிறேன். அவ்வளவுதான். இன்னைக்கு முக்கியமானதா ஏதோ பேசலாம்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில நாம என்னென்ன காரியங்கள் செய்யறோம், நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோம், எப்படி எப்படி நபர்கள் நம்ம சந்திக்கிறோம், இப்படியெல்லாம் வந்து நாம நினைத்து பார்க்கும்போது மனிதர்களுக்கு அன்றாட பணிகளை நாம செய்யும் போது அந்தந்த பணிகளுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் ஓட்ட சூழ்நிலை. அப்ப பல சஞ்சலங்களை சந்திக்கின்றான் மனிதன். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. மனிதனுக்கு குணங்கள் வந்து மும்மாரியாக பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான செயல்களும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்களையும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான லட்சியங்களையும் எதுவுமே இல்லாமல் வாழ்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில தனக்குன்னு ஒன்று வச்சுக்கணும்ல. அந்த வகையில தான் என்னுடைய கொள்கையை வந்து உங்களுக்கு நான் கூறிக்கொண்டு இருக்கிறேன். எனக்குன்னு ஒரு கொள்கையை நான் வைத்திருக்கிறேன். அந்த கொள்கை தேவையற்றதாகவும் இருக்கும், தேவை இல்லாததாகவும் இருக்கும். அப்படிங்கிற காலத்தில் அதை ஏன் நம்ம பிடித்து கொண்டு ஓட்ட வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய எதிர்காலமும் நம்மளுடைய வாழ்க்கையும் மற்றவங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது. அது வாசியாகவே என்னுடைய ஒரு கணக்குப்படி என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் யாருக்கும் வந்து தொந்தரவு கொடுப்பதும் இல்லை, யாருக்கும் வந்து எதுவும் வந்து தீங்கு செய்வதும் இல்லை, நினைப்பதும் இல்லை. இருந்த போதிலும் நமக்கு எனக்கு சில பேர்கள் செய்கிறார்கள், கொள்கிறார்கள். அதனால எந்த ஒரு விளைவுகளும் அவங்களுக்கு வரப்போவும் இல்லை, எனக்கு அதனால எந்த ஒரு நஷ்டங்களும் வரப்போவதில்லை. இருந்த போதிலும் என்னுடைய தன்னம்பிக்கை என்று சொல்கிறேன், ஒரு மனிதனுக்கு இறப்பை தவிர பெரிய செயல் எதுவுமே இல்லை. இந்த இறப்பு தான் சகல காரியங்களுக்கும் சகல துக்கங்களுக்கும் சகல செயல்களுக்கும் நல்லது கெட்டது தீமைகள் நன்மைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பது அந்த இறப்பு தான். இந்த இறப்பை வைத்துக் கொண்டு மனிதன் ஆடுகிறான் பாருங்கள். இந்த ஆட்டத்தை எப்படி நிலைநிறுத்துவது? புதியதொரு அத்தியாயம் பிறக்க வேண்டும் என்றால் நாம மீண்டும் பிறந்து கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் பிறப்பதற்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நல்லதா இருக்கணும், நன்மையா இருக்கணும். அதே போல மற்றவங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது. சிந்தித்து செயல்படுங்கள். நான் சொல்வது புரியாமல் இருக்கலாம், சிலருடைய வாழ்க்கையிலேயே நடந்து கொண்டு இருக்கும் சில விஷயங்கள் தான், அவ்வளவுதான். இது எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கும்போது நாம மட்டும் ஏன் அப்படி இருக்கணும், நம்ம மட்டும் இப்படி செய்யணும், இதெல்லாம் வந்து நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள்ளுங்கள், உங்களுக்குன்னு ஒரு கொள்கையை ஏற்படுத்திக்கொள்ளுங்கள். அந்த கொள்கையில மற்றவங்களுக்கும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் அந்த செயல்களை செய்யும் போது அங்கே உங்களுக்கு இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எப்பவுமே நன்மையாக செய்வார் என்று சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.